வணக்கம், நான் Astrology Professor Dr Vimalan. சூரிய தசையின் பலன்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தசாரிஷ்ட தசா பலன்கள் அப்படிங்கெல்லாம் புக்குகள் இருக்கு. அந்த புக்குகள் அத்தனையுமே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கோல்ஸ், இப்போ சூரிய திசையை எடுத்துக்குவோம். அற்புதமான திசை. ஆனா 120 வருஷத்திலே குறைந்த அளவு திசையை நடத்துறது இந்த சூரியன் தான். ஏன் குறைந்த அளவு இந்த சூரியன் திசையை கொடுத்துருக்கணும்? ஏன்னா எல்லாம் அனுமானிக்க தான் முடியும். சும்மா கணக்கு கரெக்டா சொல்றேங்கிறதெல்லாம் பூரா புருடாக்கள். ஏன்னா அந்த 32 தசா சிஸ்டத்துல ஒண்ணுதான் இந்த விம்சோத்திரி தசா. மீதி எல்லாத்துலேயுமே வேற வேற கணக்குல இருக்கும். விம்சோத்திரி தசா 120 ஆண்டுகள்ல 6 ஆண்டுகள் தான் சூரியனுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூரியனால் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயற்கையாகவே இதை கணிச்சவங்க இதை ஒரு பாவக்கோளாக தான் எடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தா சனியனுக்கு 19, ராகுக்கு 18 அப்படின்லாம் இருக்கே சார் அப்படின்னா, இந்த சூரியனுடைய தன்மை எப்பவுமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். வெட்டு ஒண்ணுன்னா துண்டு ரெண்டு தான், தொய்வெல்லாம் கிடையாது. அரசன் எவ்வாறு முடிவெடுக்கிறானோ அவ்வாறு தான் இந்த சூரிய திசையிலே முடிவுகள் அறிவிக்கப்படும். ஒருவர் சூரிய திசையில தனக்கு தேவையான அல்லது தான் விரும்பிய அல்லது தனக்கு பயனுள்ள அமைப்பாக பலன்கள் நடக்குமே ஆனால் அந்த சூரிய திசையினுடைய அடிப்படையில் அவர் அற்புதமாகவே பேரு புகழுடன் வந்துடுவார். 6 வருஷம்தான் இந்த சூரிய திசையில பெறக்கூடிய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இவை அனைத்துமே தக்க வைக்கப்படும். இவை அனைத்துமே குன்றாமல் குறையாமல் கௌரவம் பார்க்காமல் அப்படியே அமைதியாக வச்சிருக்கும். எல்லாரும் கமுக்க பிளானட்டுகளாக நிறைய விஷயங்களை சொன்னாலும் இந்த சூரியன் தனக்குள்ளே ஏகப்பட்ட ரகசியங்களை உள்ள வச்சிருப்பான். அந்த சூரிய திசை நடக்கும் காலங்கள் அந்த சூரியனை லக்னமாக பெற்றவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இருக்கும் நிறையா. அதுல எல்லாம் நமக்கு ஒன்றும் இது கிடையாது, அதாவது மைனஸே கிடையாது. ஆனால் இந்த சூரிய திசையில என்ன சார் பலன்கள் எப்படி அப்படின்னா, சத்தியமா சொல்றேங்க, சூரியன் நல்ல பாவத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர கால் வாங்கி நட்சத்திர அதிபதியின் கால் வாங்கியிருந்தால் உண்மையிலே நல்ல பலன்கள் தான். அவனும் உண்மையிலேயே நல்ல பாவத்துல இருக்கணுங்க. அப்பத்தாங்க உங்களுக்கு பலன்கள் சூப்பராக அமையும். அதை இல்லாம அவன் நல்ல பாவத்துல இருக்கக்கூடிய காலின் நட்சத்திரங்கள்ல இருந்து அந்த பாவாதிபதியும் நல்லா இருந்து இவனும் தீய பாவத்தில் இருந்தால் இந்த தீய பாவ செயல்பாடு செகண்டரியா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அவன் யார் சாரம் வாங்கினானோ அந்த அதிபதி எங்க இருக்கானோ அந்த பாவத்தை தான் செயல்படுத்தும். இதைத்தான் KSK அழகா ஸ்டெல்லார் அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு போனார்.
இதை எப்படி சார் இதை வந்து இது கணித ரீதியாக இதை அது கணித ரீதியாக சொன்னாலுமே அதுவும் ஒரு யூக அடிப்படையில் தான் பேசப்படும். இருக்கட்டும், அதெல்லாம் பின்னாடி. நமக்கு பலன்கள் நடக்கணும் அப்படின்னா இப்படிதான். சரிங்க சார், சூரிய திசை நல்லா இருக்கே சார், அந்த சூரியனுடைய திசையில இந்த அவருடைய எதிரியான அந்த சனி ராகு கேது புத்திகள்லாம் அந்த புத்திகள் வர்றப்ப அது ரொம்ப டேஞ்சரஸா இருக்குமே சார், அதுக்கு என்ன பலன் சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சூரியனுடைய அதிக நட்புகோள் நீங்க எடுத்துக்கோங்க, அந்த குருவை எடுத்துக்கோங்க, அந்த சந்திரனை எடுத்துக்கோங்க, செவ்வாயமும் எடுத்துக்கோங்க. இவங்க புத்தியில கூட நாம சிரமப்படுவோம். காரணம், அவன் வாங்கிய கால் நட்சத்திர அதிபதி இருக்கும் பாவம். அங்கதான் நமக்கு பெரிய பலன்களே நடக்கும். அவங்க தீய பாவகங்களுடைய குறிகாட்டிகளாக மாறினாங்கன்னா நமக்கு பலன்கள் பூஜ்ஜியம்தான். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, பூஜ்ஜியமாகி அப்புறம் இவன் நல்ல இடத்துல இருந்தா நல்ல பலன், பாதி கெட்ட பலன் பாதி நல்ல பலன். ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்கன்னா தான் நல்ல பலன், ரெண்டு பேருமே கெட்டு இருந்தால் கெட்ட பலன் தான். எப்பவுமே தசாநாதன் ரொம்ப முக்கியம்ங்க. அவன் நல்ல பாவத்தை குறிகாட்டி ஓட்டிட்டான்னு வைங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம்ங்க. அந்த திசையில கெட்ட பாவத்தை தொடர்புள்ள புத்திகள் வந்தால் அது போற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அது கொடுக்கக்கூடிய சிரமங்கள், சங்கடங்கள், வருத்தங்கள், அவமானங்கள், துன்பங்கள், கடன்கள், நோய்கள், வழக்குகள், பிரச்சனைகள், பகைகள், விரோதங்கள், குரோதங்கள் அத்தனையும் தாங்கிடுவோம். இது எல்லா திசைக்கும் பொருந்தும். திசாநாதன் நல்லா இருக்கணும். புத்திநாதன் நல்லா இருந்தா பல நன்மைகள், புத்திநாதன் கெட்டு போனா சில குறைவுகள். ஆனால் திசாநாதன் நம்மளை காப்பாற்றுவான். அந்த அடிப்படையில சூரியனுக்கு ஒரு நல்ல வலிமை உண்டுங்க. குறைச்ச வருடங்கள் தான் திசை நடந்தாலுமே இவனுடைய காலத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை அவன் செய்ய ஆரம்பிச்சிட்டான்னா அளவே கிடையாதுங்க. பெரும் மதிப்பும் மரியாதையும் புகழ் அந்தஸ்தையும் அவனுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்தா போல். ஏன்னா சூரியன் நம்ம அரசன் தான் சொல்லியிருக்கிறோம். அந்த நிர்வாகத்திறன் கொண்ட அரசன் அவன் என்ன பண்றான், அவன் தான் முடிவு எடுக்கிறான். அந்த முடிவின் அடிப்படையில் நமக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கொடுத்துட்டு போறதுக்கு தான் அவன் தயாரா இருப்பான். வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இது ஈஸி ப்ரிடிக்ஷன்ஸுங்க. ஜோதிடத்துல ஜோதிட பலன் சொல்றது சுலபம். ஆனால் அதுக்கு நிறைய அனுபவங்கள் வேணுங்க. நிறைய விஷயங்களை படிச்சிருக்கணுங்க. நிறைய ஜாதகங்களை ஒப்பீடு பண்ணியிருக்கணுங்க. நாங்கெல்லாம் 40 வருஷம், இதே 40 வருஷத்துக்கு மேல 40 வருஷம்னு சரியா கூட உங்களுக்கு சொல்ல முடியும். இதே பொழப்பு இதே வேலையாக தான் இருந்திருக்கோம். வேற வேலைக்குள்ளெல்லாம் போகலை. படித்தோம், பார்த்தோம், தொழில் பண்ணோம், வாத்தியார் வேலை பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். கண்ட அனுபவங்கள் இதுதான். சூரியன் குறைந்த வருடங்களாக இருந்தாலும் அவன் கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, அந்த பட்டங்கள், அந்த வருமானங்கள், அந்த செல்வ யோகங்கள் அதெல்லாம் பெருசா குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் திசையில நமக்கு மதிப்பு வந்துச்சுன்னா அழியா மதிப்பா போயிடுவோங்க. அது ஒரு பெரிய விஷயம்ங்க. தயவு செய்து சூரிய திசையில சனி புத்தி அப்பாவுக்கும் மகனுக்கு ஆகாது, சூரிய திசை சந்திர புத்தி அம்மாவுக்கும் மகனுக்கு ஆகாது, அதெல்லாம் பொய்யுங்க.
அங்க போகாதீங்க, அந்த விவரத்துக்குள்ளேயே நுழையாதீங்க. இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் பகை வர்றதெல்லாம் சாதாரண விஷயம். ஏன்னா அப்ப எப்பவுமே மகனுக்கு அறிவு வந்துச்சுன்னா அவன் அப்பாவை எதுக்கத்தானே செய்வான். எப்ப ஒரு தந்தையை ஒரு மகன் எதுக்குறானோ அவன் தன்னிச்சையாக நிற்கக்கூடிய தைரியத்தை பெற்றான் தானே அர்த்தம். அதுதானே உண்மையான முடிவும் கூட. எனக்கு தெரியும் டாடி, நான் வாழ்றதுக்கு நீங்க ஒன்றும் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன்ட்டானா ரைட்டு பான்ட்டு போயிட வேண்டியதானே. அவ்வளவு துணிச்சலும் அவ்வளவு அனுபவமும் மகனுக்கு வந்துடும். நீங்க சும்மா இருக்க மாட்டாம சூரிய தசையில சனி புத்தியா அப்பாவுக்கு மகனுக்கு ஆகாது, சும்மா போட்டு சொல்றது உடனே அவர் ஆமான்றது எல்லாருக்கும் அது உண்மைதானே. அதனால அதெல்லாம் நம்பாதீங்க. இந்த சூரிய திசை நல்ல பாவத்தை சிக்னிபிகேட் பண்ணிருச்சுன்னா நீங்க கேட்க முடியாத அளவுக்கு, நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு மரியாதை மதிப்புடன் கௌரவத்துடன் நமக்கு அனைத்தையும் தருவான். மறக்க வேண்டாம். இதுல வந்து இந்த எதிரி புத்திகள் சரி புத்திகள் அதெல்லாம் வந்து அந்த காலம், அதெல்லாம் இன்னைக்கு காணா போயிடுச்சு. சூரிய தசை சனி புத்தியில கோடீஸ்வரன் ஆனவனும் இருக்கார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா 6 2 12 11 மாசம் சில்லற நாள்கள் அது ஓடும். அதுலேயும் அவர் நற்பலன்களை அனுபவிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. இருக்கக்கூடாதுன்னா ஒன்ஸ் இருக்கக்கூடாது. இருக்குது. அப்ப என்ன பண்றது? அப்ப எது சரி எது தவறு? இன்னும் ஜோதிடத்துல பல பஞ்சாயத்துகள் தீர்க்க வேண்டிய இருக்குங்க. என்ன இந்த வாக்கிய திருக்கணிதத்தையே தீர்க்கல. திருக்கணிதம்னா எந்த அயனாம்சங்கிறதையும் தீர்க்கல. எந்த அயனாம்சம் ஃபாலோ பண்ணி வந்தாலுமே அது எந்த பாவம் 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 தொடக்க புள்ளியா மத்தியம புள்ளியான்னு தீர்க்கல. இப்ப அவங்க இந்த ஜோசியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாதாரணமா படிச்சுட்டு வந்துட்டு பலன் சொல்றேன் பலன் சொல்றேன்னு பொய்யா, அது இந்த 7.5 7.5 8.5 இதையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பலன் சொல்லி குரு பார்த்தால் சனி பார்த்தால் இன்னும் பார்வை பலன்லாம் சொல்லிக்கிட்டு மக்களை கஷ்டப்படுத்துறாங்க. அவங்களும் பலன் கண்டுபிடிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. ரொம்ப எளிய விஷயம் உங்க ஜோதிடம். அது அழகா நான் இப்ப கூட டிப்ளமா இன் Astrology இந்த திறந்திருக்கேன். ஜனவரி மாசத்துல இருந்து தொடங்குதுங்க. அற்புதமான கல்வியை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேங்க. What is real அஸ்ட்ராலஜிங்கிறத சொல்லிட்டே போயிருவேங்க. வெளியே வந்துட்டேங்க. 2013 ஸ்டாப் பண்ணுங்க. இப்ப திரும்ப இது வளர்ந்துருக்குன்னு பார்த்தா ஜோதிடம் அதிபாலத்துல பாதாளத்துல போய் கெட்டு குட்டி ஜோராக்கி வச்சிருக்காங்க. வெளியே கொண்டுட்டு வந்துருவோங்க. வாங்க, சூரிய திசை பலன்கள் இவ்வளவுதான். நன்றிங்க.